அத்தியாயம் 13. எனக்கு இந்தியெல்லாம் தெரியாது, என்னால சென்னையை விட்டு எங்கேயும் வர முடியாது என்று அஷிதா ஒற்றை காலில் நின்றாள். ஹிந்தியா ஆரவேக்காடு, ஆந்திரால தெலுங்கு தான் பேசுவாங்க என சஜித் அவளை முறைத்திட, எது வேணாலும் பேசிட்டு போகட்டும், ஆனா என்னால வர முடியாது என்று வீம்பு பிடித்தாள். நீ வர்றியா வரலையான்னு இங்க யாரும் உன்கிட்ட பெர்மிஷன் கேட்கல, வந்துதான் ஆகணும். இல்லனா நாய்க்கு தான் இரையாவ. நமக்கு தான் நாய்க்கறி பிடிக்காது, ஆனா நாய்க்கு மனுஷக்கறி, அதுவும் உன்ன மாதிரி யங் கேர்ளோட கறி ரொம்ப பிடிக்குமாம் என்றான் அசட்டையாக. அவனை மூச்சு வாங்க முறைத்து வைத்த அஷிதா, நான் மட்டும் நாயா பிறந்திருந்தா உன்னை அப்படியே கடிச்சு சாப்பிட்டிருப்பேன், லஞ்சுக்கு ஃபுல் மீல்ஸாவது கிடைச்சிருக்கும் என்றிட, அவனுக்கோ பல அர்த்தம் அதில் புரிந்ததில் புருவம் உயர்த்தி அர்த்த பார்வை வீசினான். சாரி, எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு, சோ டிஃபனா கூட என்ன சாப்பிட முடியாது அஷிதா என பாவம் போல கூறியவன் அவளை நக்கல் அடித்து விட்டு நகர, நான் என்ன பேசுறேன், இந்த லூசு என்ன பேசுது என புரியாமல் தலையை சொரிந்தாள். கிளம்பும் நேரத்திற்குள்ளாவது தப்பிக்க வழி கிடைக்குமா என ஆராய்ந்து தளர்ந்து போனாள் உற்சவி. இதே ட்ரெஸ்ஸோட என்னால வர முடியாது, நான் வீட்டுக்கு போய் என் திங்ஸ எடுத்துட்டு வரேன் என்றதில், போற வழியில வேற ட்ரெஸ் வாங்கிக்கலாம், கம் ஃபாஸ்ட் என்ற சொரூப் விறுவிறுவென வெளியில் நடக்க, சரி பஸ் எத்தனை மணிக்குன்னு சொல்லு, அதுக்குள்ள நான் கடையில போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன் என்று சமத்தாக கூறினாள். பஸ்ஸா என சொரூப் விழிக்க, அப்போ ட்ரெயினா? எனக்கு ஜன்னல் சீட் வேணாம் என வேகமாக மறுத்திட, உஃப் என பெருமூச்சு விட்டான் சொரூப். என்ன ஜன்னல் சீட் போட்டுட்டியா? சரி நீயே அங்க உட்கார்ந்துக்க, நான் விகா கூட உட்கார்ந்துக்கிறேன் என தலையசைத்தவள் அப்படியே ட்ரெயின்ல இருந்து குதிச்சு ஓடிடணும் என திட்டமிட்டு கொண்டாள். அவளது எண்ணத்தை அழகாய் ஊடுருவிய சொரூப் அவதேஷ், வாய்ப்பில்லடி திருடி என அவளது மைண்ட் வாய்ஸிற்கு பதில் சொல்லிவிட்டு போக உற்சவி பல்லை கடித்தாள். என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? பயம் காட்டுனா பயந்துருவோமா? சும்மா உங்க இஷ்டத்துக்கு எங்களை ஆட வைக்காதீங்க என்று விஹானா ஜோஷித்திடம் கத்திக் கொண்டிருந்தாள். அவனோ சாவகாசமாக சிகரெட்டை புகைத்துக் கொண்டிருக்க இடையிடையே இருமியவள், இந்த கருமம் வேற என முகத்தை அருவருப்பாய் வைத்துவிட்டு, எங்களை விட்டுடு ஜோஷ் என்றாள் கண்டிப்பாக. ஜோஷித் வில்லங்கமான சின்ன சிரிப்பை உதிர்த்துவிட்டு, எங்க இஷ்டத்துக்கு ஆட மாட்டேன்னா உன் பாஸ் ராகேஷோட இஷ்டத்துக்கு மட்டும் ஆடுவியா என கேட்டதில் தடுமாறியவள், உன் கூட இருக்கிறதுல Ashitha pick packet case, Utsavi எதை வேணும்னாலும் திருடுற கேஸ், நீ என நிறுத்திவிட்டு அவளை பார்க்க அவளுக்கு உள்ளுக்குள் உதறியது. ரெண்டு பேரையும் ஃப்ரெண்டா நடிச்சு வேவு பார்த்து ஏமாத்துற கேஸ், ரைட் என இழிவுடன் கேட்க விஹானா அதிர்ந்து விட்டாள். இல்ல இல்ல, நான் ஏமாத்தல, நீ தேவையில்லாம என் மேல பழி போடுற என்றாள் வேகமாக. ஆஹா, அப்ப நீ ராகேஷோட பிஏ இல்ல, அவன் கூட சேர்ந்து திருட்டுத்தனம் பண்ணல என எகத்தாளத்துடன் கேட்க விஹானாவிற்கு விழி பிதுங்கியது. ஒண்ணுமே விசாரிக்காம உங்களை கூட வச்சிருக்கோம்னு எங்களை மட்டமா எடை போட்டுட்டியோ என்ற ஜோஷித்தின் கேள்வியில் பெண்ணவள்தான் பேச்சற்று போனாள். அவளது அமைதியில் ஆடவனுக்கு கோபம் பெருக்கெடுத்தது. சற்று நேரத்திற்கு முன்புதான் 3 பெண்களின் பின்புலத்தை விசாரிக்க செய்திருந்தான் சொரூப். அதில் மற்ற இருவரை பற்றி உருப்படியான தகவல்கள் எதுவும் கிடைக்காமல் போக விஹானாவை பற்றி மட்டுமே சில தகவல்கள் கிடைத்தது. பதில் சொல்லுடி, திருட்டுத்தனத்தோட ஏமாத்து வேலையும் பாத்துட்டு இருக்கியா? ராகேஷுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் என்றான் விழிகள் சிவக்க. அவன் காட்டிய கடுமை மனதை சில்லிட வைக்க, ஒரு சம்பந்தமும் இல்ல, அவர் என் பாஸ், அவ்வளவுதான் என்றதும் அவளை அறைய கையை ஓங்கினான் ஜோஷித். அதில் அறையை வாங்கும் விதமாக கண்களை இறுக்கி மூடி நின்று கொண்டவள் நொடிகள் கடந்த பிறகே கண்ணை மெல்ல திறந்தாள். அவள் நின்ற தோணியில் அடித்து விஷயத்தை வாங்க இயலாமல் ஆத்திரம் சூழ பார்வையால் எரித்தவன், உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்னும் உன்னை பத்தி தெரியாதுல்ல, அவங்கள கூப்பிட்டு சொல்லட்டா என வன்மத்துடன் கேட்க விஹானா பதறினாள். வேணாம் ஜோஷ், ஷவிக்கு விஷயம் தெரிஞ்சா ரொம்ப ரூடா நடந்துப்பா என்றதும் அவன் வீம்பாக நிற்க கண்ணை மூடி திறந்து தன்னை நிலைப்படுத்தியவள், ராகேஷோட பிஏ நான் தான். அவன் சில பெரிய புள்ளிங்களோட முக்கிய டாக்குமெண்ட்ஸ், சொத்து விவரம்னு எல்லாத்தையும் திருடி ஏதோ பண்ணுவான். என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. திடீர்னு ஒரு நாள் ஒரு பெரிய டாஸ்க் இருக்கு, அதுக்கு 2 பேரை சூஸ் பண்ணியிருக்கேன். ஆனா அவங்களுக்கே சந்தேகம் வராத மாதிரி கொஞ்ச நாள் ட்ரைனிங் கொடுத்துட்டு அப்புறம் அந்த டாஸ்கை கம்ப்ளீட் பண்ண வைக்கணும்னு சொன்னான். அப்பதான் ஷவியும் அஷியும் எனக்கு பழக்கமானாங்க. எங்களை ஒரே வீட்டுல இருக்க வச்சு அப்பப்போ ப்ராஜெக்ட் கொடுப்பான். கடைசியா எங்களுக்கு கொடுத்ததுதான் உங்க வீட்டுல திருட சொல்லி கொடுத்த டாஸ்க். இதை எடுத்து கொடுத்ததும் மறுபடியும் நாங்க 3 பேரும் பார்க்கவே கூடாதுன்னு சொன்னான். ஷவியும் அஷியும் வேலையை கரெக்டா தான் பண்றாங்களான்னு பார்க்கத்தான் என்னையும் அவங்க கூடவே இருக்க சொன்னான். ஆனா உங்ககிட்ட மாட்டினதுக்கு அப்புறம் ஏன் இப்படி வியர்டா பிஹேவ் பண்ணி செத்து போனான்னு எனக்கு தெரியல என முகத்தை சுருக்கி விளக்கம் கொடுக்க அவனோ சலனமின்றி அவளை ஏறிட்டான். அவன்கிட்ட எத்தனை வருஷமா வேலை பாக்குற என கேட்டதில், 5 வருஷம் இருக்கும் என்றாள் முணுமுணுப்பாக. 5 வருஷமா அவன் கூட வேலை பார்த்தோம், அவனோட அடுத்த மூவ் என்ன, அவனோட டார்கெட் என்னன்னு தெரியாம தான் இருக்கியா என நம்பாத தோணியில் கேட்க, சத்தியமா அதான் உண்மை. அவன் என்கிட்ட அப்பப்போதான் என்ன செய்யணும்னு சொல்லுவான். எதிர்கேள்வி கேட்டா ரொம்ப கோபப்படுவான். அதனால நான் எதுவும் கேக்கறது இல்ல என கையை பிசைந்து கொண்டு கூறியதில், இப்பவும் நான் உன்னை முழுசா நம்பல மவல, எதையாவது மறைச்சன்னு மட்டும் தெரிய வந்துச்சு கொன்னே போட்டுடுவேன் என மிரட்டிட அதனை கண்டு கொள்ளாதவள், இத ஷவி ஆஷி கிட்ட சொல்லாத பிளீஸ், தெரிஞ்சா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல என சமரசம் பேசினாள். நீ கூட இருந்தே வேவு பார்த்தத உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லக்கூடாதுன்னா அவளுங்களை கன்வின்ஸ் பண்ணி நாங்க என்ன சொன்னாலும் பண்ண வைக்கணும் என டீல் பேசிட, இல்லனா மட்டும் விட்டுடுவீங்களாக்கும் என நொடிந்தவள், எப்படி வந்து சிக்கியிருக்க பாத்தியா என தன்னையே மானசீகமாக அறைந்து கொண்டாள். 3 ஆடவர்களும் தனித்தனியாக காரில் ஏறி அவர்களுடன் புது அசிஸ்டன்ஸையும் இணைத்துக் கொள்ள உற்சவி, ஆந்திராவுக்கு நம்ம கார்ல போக போறோமா என கேட்டாள் யோசனையுடன். அவளுக்கு பதில் சொல்லாமல் முறைத்து வைத்த சொரூப் சில நிமிட பயணத்தில் ஒரு மிகப்பெரிய காலி இடத்தில் காரை நிறுத்தினான். அவர்கள் பின்னே வந்த சஜித் மற்றும் ஜோஷித்தும் அவனுக்கு பின்னால் காரை நிறுத்திவிட்டு இறங்க, உற்சவி அவர்களை பார்த்து, எல்லாரும் ஒரே இடத்துக்கு தானே வர்றோம், அப்புறம் ஏண்டா அரசியல்வாதி மாதிரி ஆளுக்கு ஒரு கார்ல வர்றீங்க என தலையில் அடித்து கொண்டாள். கார் வச்சிருக்கானுங்களாம் டால்ஸ், அதான் அலப்பற பண்றானுங்க என அஷிதா நக்கல் அடிக்க, அந்நேரம் அவர்களது பிரைவேட் ஜெட் ஒன்று தளத்தில் தரையிறங்கியது. விஹானா விழி விரித்து, நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கோமா என சுற்றி முற்றி பார்த்துவிட்டு, ஆனா செக்கிங்கே பண்ணலையே என்று குழம்பினாள். உற்சவி, என்கிட்ட பாஸ்போர்ட்டே இல்ல, ரொம்ப சாரி டைனோசர், உன் கூட வந்து சேவையாற்றணும்னு எனக்கும் ஆசைதான், பட் பிராக்டிக்கலி இது நடக்காது, வாங்க டால்ஸ் கிளம்பலாம், சாருங்க 3 பேரும் ஆந்திராவை சுத்தி பார்த்துட்டு வரட்டும் என நடையை கட்ட அவளது முடியை பற்றி இழுத்த சொரூப், எங்கடி நைசா நழுவுற, ஒழுங்கா வந்து ஏறு என தரத்தரவென இழுத்து சென்றான். இதுல இருந்து குதிச்சு கூட தப்பிக்க முடியாதே என நொந்த உற்சவி முகத்தில் ஏகத்துக்கும் கடுப்பை தாங்கி உள்ளே சென்று அமர, அஷிதாவோ அப்போதுதான் அத்தனை பெரிய விமானத்தை முதன்முறை பார்த்ததில் அதில் ஏறாமல் விமானத்தை ஒரு சுற்று சுற்றி வந்தாள். சஜித் கடிகாரத்தை பார்த்தபடி, ஏய் என்னடி செய்யற என கேட்டதில், இரு காட்சிலா, இது எப்படி இவ்வளோ பெருசா இருக்குன்னு சுத்தி பார்த்துட்டு வரேன், இவ்ளோ பெரிய பிளைட்ட உனக்கு ஓட்ட தெரியுமா என விழிகளை அகல விரித்து கேட்க, எது பிளைட் ஓட்டவா என திரு திருவென விழித்த சஜித், லூசே, பிளைட்ட பைலட் தான் ஓட்டணும் என்றான். ஓ என இதழ்களை குவித்திட விஹானா, அப்ப எங்க பாஸ்போர்ட் விசா எல்லாம் யார்கிட்ட இருக்கு, எங்களுக்கே தெரியாம அதெல்லாம் எடுத்துட்டீங்களா என அதிசயமாக கேட்க அவளையும் கண்டு பேய் அறைந்தது போல் விழித்த சஜித், இங்க இருக்கிற நெல்லூருக்கு போறதுக்கு வீசாவா, விளங்கிடும் என சலித்தபடி, ஏறி தொலைங்க அறிவு ஜீவிங்களா என்றான் கடுப்புடன். ஜோஷித் தான், இது பிரைவேட் ஜெட்டு, நாங்க மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம் என்றதில் வாயை பிளந்த அஷிதா, தனியா கார் வாங்குற மாதிரி தனியா பிளைட்டும் வாங்கிட்டீங்களா? இதுலயாவது சேர்ந்து வருவீங்களா, இல்ல பின்னாடி 2 பிளைட் வருதா என வாரி இரு ஆண்களையும் கோபப்படுத்த விஹானா சிரிப்பை அடக்கிக் கொண்டு அவளுடன் விமானத்தினுள் சென்றாள். உற்சவி பெண்கள் இருவரையும் தன்னுடனே இருத்திக் கொள்ள ஆண்கள் மூவரும் ஒவ்வொரு திசையில் அமர்ந்தனர். ச்ச, ட்ரெயின்ல போய் அப்படியே தப்பிச்சு போயிடலாம்னு நினைச்சா இவனுங்க அந்தரத்துல பறக்க வைக்கிறானுங்க என எரிச்சல் பட விஹானா மெல்ல எச்சிலை விழுங்கினாள். அத்தியாயம் 14. நீ ஏன் தப்பிச்சு போகணும்னு நினைக்கிற ஷவி என விஹானா கேட்டதும் நிமிர்ந்து முறைத்தவள், பின்ன இவனுங்களோட இப்ப நம்ம எங்க போறோம்? ஆந்திராவுக்கு போறோம். நெல்லூர் உங்க கண்ணுக்கு தெரியுதான்னு டோரா புஜ்ஜி மாதிரி அலைய சொல்றியா? இவனுங்களுக்கு என்ன பணம் மரத்துல காய்க்குது, ஊர் ஊரா சுத்துவானுங்க. நமக்கு அப்படியா? ப்ராஜெக்ட் கொடுத்தவன் வேற போய் சேர்ந்துட்டான். இனி அடுத்து எப்படி திருடி பொழைக்கிறதுன்னு தெரியாம நானே குழம்பி போயிருக்கேன் என்றாள் கடுகடுப்புடன். நீ ஒன்னும் கவலைப்படாத டால்ஸ், அப்படி ப்ராஜெக்ட் எதுவுமே கிடைக்கலன்னா நம்ம கூட்டமா இருக்கிற பஸ்ஸுக்குள்ள புகுந்து பிக் பாக்கெட் அடிச்சிடலாம் என அஷிதா யோசனை கொடுக்க, போற போக்க பார்த்தா அதைத்தான் பண்ணணும் போல என்று முனகினாள் உற்சவி. விஹானாதான், ஏன் இப்படி புலம்புறீங்க? இந்த டிராவலுக்கும் 3 வேளை சாப்பாட்டுக்கும் நாமளா செலவு பண்றோம். நம்மள கூட்டிட்டு போறவனுங்களோட பாடு அது. நம்மளே நினைச்சாலும் பிளைட்ல டிராவல் எல்லாம் பண்ண முடியாது, 1008 ரூல்ஸ் போடுவாங்க. இப்ப பாரு, ஃப்ரீ பிளைட் டிராவல், ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போய் ஊர் சுத்தி பார்க்க போறோம்னு நினைச்சுக்கோயேன். மிஞ்சு போனா அவனுங்களால நம்மள என்ன பண்ண முடியும்? அடைச்சுதான் வைக்க முடியும். எப்படியும் திங்க தங்கன்னு எல்லாம் கிடைச்சிடுது இல்ல என்று நிதர்சனத்தை கூற, குட் பாயிண்ட் என்று தாடையை நீவினாள் அஷிதா. உற்சவிக்கும் அது சரியென்று பட்டாலும், எல்லாம் ஓகேதான், ஆனா my life my ரூல்ஸ்னு என் காட்டுல நான் ராணியா வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ அந்த டைனோசருக்கு அசிஸ்டண்டா இருக்க சுத்தமா பிடிக்கல டால்ஸ். எனக்கு ஆர்டர் போட அவன் யாரு? எப்படா இங்கிருந்து தப்பிச்சு போய் மறுபடியும் தனிமையில இனிமை காணலாம்னு இருக்கு என்று கண்ணை மூடி மூச்சை ஆழ இழுத்தவள் அறியவில்லை இனிமையென அவள் எண்ணுவதெல்லாம் பின்னாளில் துயரமென மாறப்போவதை. கேப் கிடைக்கும் போது தப்பிச்சிடலாம் டால்ஸ். இப்போதைக்கு அவனுங்க என்ன சொன்னாலும் தலையாட்டி வைப்போம். வெளியில போனாலும் சாப்பாட்டுக்கு சிங்கிதான் அடிக்கணும் என்று இருவரையும் ஆஃப் ஆக வைத்துவிட்டு நடுங்கிய மனதை தனக்குள் அடக்கிக் கொண்டாள். அந்த ராகேஷ் தன்னை இப்படி ஒரு நிர்பந்தத்தில் நிற்க வைத்துவிட்டு செத்து தொலைவான் என அவள் கனவிலும் எண்ணவில்லை.
அவனால் பூத்த அழகிய நட்பு தன்னை பற்றி தெரிந்தால் பொசுங்கி விடுமோ என்ற பயமே விகானாவை உண்மையை கூறவிடாமல் தடுத்தது. உண்மை தெரிந்தால் உற்சவி தன்னை துச்சமென எண்ணி ஒதுக்கிவிட்டு சென்று விடுவாள். இப்போது கூட அவளுக்கு ஒரு ஓரத்தில் தங்களால் அவளது பிரைவசி பறிபோன கவலை இருக்கிறது என்று உணர்ந்தே இருந்தாள். அஷிதாவோ ஒரு வளர்ந்த குழந்தை, நிச்சயம் வருந்துவாள் என பலதரப்பட்ட உணர்வுகளால் ஆட்கொள்ளப்பட்டவள் பக்கவாட்டில் அமர்ந்திருந்த ஜோஷித்தை வெறித்தாள். நாசமா போனவன் என்ன சிக்கல்ல மாட்டி விட்டுட்டு ஜம்முன்னு ஹெட்போன்ல பாட்டு கேட்டுட்டு வரான் என குமரிட விமானம் தனது பணியை முடித்துக் கொள்ளும் பொருட்டு தரையிறங்கியது. அங்கும் 3 கார்கள் வரிசையாக நிற்க, என்னடி இவனுங்க ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கார் வச்சிருக்கானுங்க என அஷிதா அதிசயிக்க, ராஜபரம்பரன்னு காட்டுறாங்களாமாம், நம்ம எஸ்கேப் ஆகிறப்ப ஒரு காரை ஆட்டைய போட்டுட்டு போயிடலாம் என உற்சவி அஷிதாவிடம் கிசுகிசுக்க அதனை முன்னால் நடந்து சென்ற சொரூப் கேட்டுவிட்டான். அதுக்கு முதல்ல உன்ன எஸ்கேப் ஆக விடணுமே திருடி, எப்ப பார்த்தாலும் திருட்டு புத்தி என கடிந்தவன் அவளை கடுமையுடன் காரினுள் தள்ளினான். காரை கிளப்பிய நொடியில் அலைபேசியில் யாருக்கோ அழைத்தவன் காரின் ப்ளூடூத்தில் கனெக்ட் செய்துவிட்டு, நான் கேட்ட விவரம் என்ன ஆச்சு? எந்த கேள்விக்கும் பதில் தெரியலனா நீ எதுக்கு கலெக்டருக்கு பிஏவா இருக்க? நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது. அவ கொஞ்ச நாளா யார் யார பார்த்தா என்ன பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுனான்ற எல்லா தகவலும் எனக்கு வந்தாகணும் என உருமினான். எதிர்முனையில் போலீஸும் இந்த கேஸ்ல பெருசா இன்வால்வ் ஆன மாதிரி தெரியல சார் என தயக்கத்துடன் குரல் வெளிப்பட, அது எப்படி உங்க ஊர் கலெக்டர் காணாம போய் 3 நாள் ஆகியும் எந்த ஆக்ஷனும் எடுக்காம இருக்காங்க? நான் யார்கிட்ட பேசணுமோ பேசிக்கிறேன் என போனை வைத்தவன் அடுத்ததாக யாருக்கோ போன் செய்ய ஒரே ரிங்கில் எடுக்கப்பட்டது. ஐயா வணக்கம், நான் மினிஸ்டர் மோகன ரெட்டி பேசுறேன். என்ன நீங்களே போன் பண்ணிருக்கீங்க? எதுவும் முக்கியமான விஷயமா? நம்ம ஆளுங்களை எதுவும் அனுப்பிவிடவா ஐயா என பணிந்து பதற்றத்துடன் பேசினார் மினிஸ்டர். அவர் பேசிய தெலுங்கு மொழி புரியவில்லை என்றாலும் மினிஸ்டர் என்ற வார்த்தை புரிந்து போக உற்சவி எச்சிலை விழுங்கினாள். ஒண்ணுமே தெரியாத மாதிரி என்கிட்டே நடிக்காதையா? கலெக்டர் நாகவல்லி காணாம போனது உனக்கு தெரியாது அப்படிதானே என பல்லை கடித்து கர்ஜித்தவனின் குரலில் மோகன ரெட்டிக்கு குலை நடுங்கியது. ஐயோ எனக்கு தெரியாதுங்க ஐயா, அவங்கள தேடத்தான் எல்லா ஏற்பாடும் செஞ்சிருக்கேன். 3 நாளா வலை வீசி தேடிட்டு தான் இருக்கோம். இன்னைக்குள்ள எப்படியும் கண்டுபிடிச்சிடலாங்க ஐயா என்றிட, இன்னைக்குள்ள அவ கையில கிடைக்கல, நாளைக்கு நீ மினிஸ்டர் பதவியில இருக்க மாட்ட, மைண்ட் it. அவ என் ஊர்க்கார பொண்ணு, என் மக்கள் மேல கை வச்சா நான் என்ன செய்வேன்னு தெரியும்ல, ஜாக்கிரத என அவரை குதறிவிட்டான். பசை போல இருந்த இடத்தை விட்டு அசையாமல் அவனது உருமல் மொழிகளை கேட்டுக்கொண்டு வந்த உற்சவிக்கு அடிவயிற்றில் பெரும் பிரளயமே நிகழ்ந்தது.
டைம் எடுத்து பிளான் போட்டு திருட வந்திருக்கலாம். வர வர உன் வேலையில ஒரு டீ டிகாஷனே இல்லடி ஷவி என தன்னைத்தானே மானசீகமாக செருப்பால் அடித்துக் கொண்டவள் அவளுக்கு எதிரில் அழகாக தொங்கவிடப்பட்டிருந்த சிறிய அளவிலான பார்பி பொம்மையை பார்த்தாள். எப்போதும் போல அதை தூக்கிடு என அவளது மனசாட்சி குரல் கொடுக்க, இது வேறையா, நான் இருக்கிற நிலைமை தெரியாம திருட ஐடியா கொடுக்குது என நொந்தாலும் பழக்க தோஷத்தை விட இயலாமல் சொரூப் மறுபுறம் திரும்பி இருக்கும் நேரத்தை பயன்படுத்தி அந்த பொம்மையை எடுத்துக்கொண்டாள். கார் நேராக உயர்தர 7 ஸ்டார் ஹோட்டல் வாசலில் நிறுத்தப்பட அத்தனை நேரமும் விதியை நொந்து சஜித்துடன் வந்து கொண்டிருந்த அஷிதா சாப்பாட்டின் மனம் வரவும் குஷியானாள். நான் இன்னும் சாப்பிடலன்னு தெரிஞ்சு என்ன ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்க பாத்தியா, அந்த மனசுதான் சார் கடவுள் என சஜித்திற்கு எண்ணத்திலேயே கோவில் கட்டியவளை ஒரு மாதிரியாக பார்த்தவன், அறிவு கெட்டவளே, உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கத்தான் சென்னையில இருந்து இங்க உன்னை கூட்டிட்டு வந்தனாக்கும், இறங்குடி என்றதில் அவனை முறைத்தவாறே இறங்கினாள். விஹானா காரை விட்டு இறங்கும் போதே மூச்சு திணறினாள். மனுஷனாடா நீ, ஒரு சிகரெட் பாக்கெட்டையே காலி பண்ணிருக்க, உன்கிட்ட மூச்சடைச்சு சாகறதுக்கு நான் அந்த நாய்கிட்ட கடிப்பட்டே செத்துக்கிறேன் போடா என திரும்பி எதிர்ப்புறம் வேகமாக நடந்தவளின் கையை பற்றினான். நாய்கிட்ட கடி வாங்க ஏன் அவ்வளவு தூரம் போற சீட்டர், இங்கேயே இன்னும் 2 வளர்ப்பு நாய்ங்க இருக்கு, நானே கொண்டு போய் விடுறேன் என்றதில் மிரண்டவள் அவனிடமிருந்து கையை விடுவித்துக் கொண்டு நான் உள்ளேயே போறேன் என தப்பித்து ஹோட்டலை நோக்கி ஓடிவிட்டாள். உற்சவி காரை விட்டு இறங்கும் வேளையில், ஏய் விஷக்கிருமி, திருடுனத உள்ளேயே வச்சுட்டு இறங்கு என்று சொரூப் முறைக்க, இவனுக்கு எப்படி நான் திருடுறது மட்டும் கரெக்டா தெரியுதோ இம்ச என எரிச்சல் அடைந்தவள் முடியாது போ என்று முரண்டு பிடித்தாள். அல்பம், ஆஃப்டர் ஆல் ஒர்த்தே இல்லாத பொம்மையை திருடி வச்சுக்கிட்டு வீம்பு பண்ணிட்டு இருக்க, எடுத்த இடத்துல வைடியாத என்றான் கண்டிப்பாக. ஒர்த்தே இல்லாத பொருளை கூட உனக்கு விட மனசு இல்லதானே, என்னால வைக்க முடியாது என்று பிடிவாதம் செய்தவாறு இறங்கியவளை விசித்திரமாக பார்த்தவன் அவனும் இறங்கி, உற்சவி என்ன கோபப்படுத்தாத, ஒழுங்கா திருடுனதை குடுத்துடு என்றவனுக்கு ஏனோ ஆத்திரம் மிகுந்து கொண்டே சென்றது. அவள் திருடுவது அவனுக்கு பிடிக்கவில்லை. அதனை அப்பட்டமாக அவன் முகத்தில் காட்டிவிட, முடியாது, முடியவே முடியாது என அவள் மறுக்க நடப்பதை புரிந்து கொண்ட விஹானாதான், அவன்கிட்ட ஏண்டி முரண்டு பிடிச்சிட்டு இருக்க, குடுத்துட என பரிதாபமாக கூற அவள் மசியவே இல்லை. அஷிதாதான் சொரூப்பின் கோபமுகத்தை கண்டுவிட்டு, அவளுக்கு கிளப்டோமேனியான்னு ஒரு டிசார்டர் இருக்கு சொரூப், இப்படிதான் அவளுக்கு தேவையே இல்லாத பொருளா இருந்தா கூட திருடி வச்சுப்பா என்றதும் ஜோஷித், இது என்ன மேனியா புதுசா இருக்கு என்று புரியாமல் பார்த்தான். சஜித்தோ, பண்ற திருட்டு வேலைக்கு இவளுங்களே ஒரு பேர் வச்சுக்கிறாளுங்க என மட்டமாக பேச, விஹானா, அப்படி ஒன்னும் பேர் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல சஜித், திருடிங்கிற பேரே எங்களுக்கு நல்லாதான் இருக்கு என்று காட்டத்துடன் கூறிவிட்டு, அவளுக்கு உண்மையாவே இது ஒரு மென்டல் டிசார்டர், அவளால திருடணுன்ற அர்ஜை கண்ட்ரோல் பண்ண முடியாது என்றவள் ஸ்வரூப்பிடம், அவ தூங்குனதும் அவ எடுத்த பொருளை நானே கொண்டு வந்து கொடுத்துடுறேன் ஸ்வரூப், இப்போ விட்டுடு என்றாள் கெஞ்சலாக. ஏனோ இதனால் அவள் அவமானப்படுவதை ஏற்க இயலவில்லை. மவளே, அப்படி ஏதாச்சும் செஞ்ச உன்னை கொன்றுவேன் என்று உற்சவி எகிற சொரூப் தான் அவளை நிதானமாக ஏறிட்டான். சரி உள்ள போங்க என பொதுவாய் எல்லோருக்கும் உத்தரவு கொடுக்க அவனை பார்த்து கழுத்தை வெட்டிவிட்டு நகன்றாள் உற்சவி. திருடணும்லாமா ஒரு நோய் இருக்கு என இன்னும் நம்பிக்கை எழாமல் சஜித் கூகுள் ஆண்டவரின் உதவியை நாடி தெரிந்து கொண்டான். 6 பேரும் ஒரு பெரிய மேஜையில் சென்று அமர அஷிதா ஆர்வத்துடன் மெனு கார்டை எடுத்து பார்த்தாள். அதனை வெடுக்கென பிடுங்கிய சொரூப் அவதேஷ் மெல்லிய அதே நேரம் ஆழ்ந்த குரலில், எனக்கு பின்னாடி இருக்கிற டேபிள்ல ப்ளூ கோட் போட்டு ஒருத்தன் இருக்கான் தெரியுதா என கேட்டான். அவளும் பார்த்துவிட்டு, ஓ நல்லா தெரியறானே, அவனை விட அவன் சொட்ட மண்டை நல்லா கிளார் அடிக்குது என்று பல்லை காட்டியவளை முறைத்தவன், ரொம்ப நல்லது, அவன்கிட்ட பிக் பாக்கெட் அடிச்சுட்டு வா என்று அமைதியாக கட்டளையிட்டான். என்னது பிக் பாக்கெட்டா? You mean திருடணுமா சொரூப் என அப்பாவியாய் கேட்டவளை மூவரும் அடிப்பாவி என பார்த்து வைத்தனர். உற்சவியோ, இது நல்ல கதையா இருக்கு, ராகேஷ் மாதிரி நீங்களும் எங்களை யூஸ் பண்ணிக்கிறீங்க அதானே என நக்கலுடன் கேட்டதில் சொரூப் பதில் பேசாமல் அவளை உறுத்து விழித்தான். அவளும் அசராமல் அவனது பார்வையை தாங்கிவிட்டு, சரி எவன் எவனுக்கோ ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்திருக்கோம், 2 நாள் பழக்கத்துக்காக உங்களுக்காகவும் பண்றோம், ஆனா ஃப்ரீயா எல்லாம் எதுவும் பண்ண முடியாது என தோளை குலுக்க சொரூப் அவனது பர்சிலிருந்து சில கற்றை நோட்டுகளை எடுத்து அவள் முன் நீட்டினான். அதனை மறுக்காமல் வாங்கிக் கொண்டவள் அவளது பேண்ட் பாக்கெட்டினுள் வைத்துக் கொள்ள அஷிதா இன்னும் இடத்தை விட்டு எழுந்திருக்கவில்லை. சஜித் தான் எரிச்சலாக, அதான் பணம் வாங்கியாச்சுல்ல, போய் சொன்னதை செய் என்று அஷிதாவை கடுப்பாக பார்க்க அவளோ, அது எப்படி திடுதிப்புன்னு போய் திருட முடியும் காட்சிலா, அதுக்கெல்லாம் நேரம் காலம் இருக்கு என்றதில் ஜோஷித் பொறுமை இழந்தான். என்னடி ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கீங்க, அடிச்சு பல்ல பேத்துருவ 3 பேரையும் என்று அடிக்குரலில் சீறினான். அதில் விஹானா, சும்மா கத்தாத பணங்கா மண்டையா, சுத்தியும் சிசிடிவி இருக்கு, மாட்னா ஆந்திரா போலீஸ் எங்களை அந்தராக்கிடுவாங்க என்றதில் அஷிதா, தர்மாடி உங்களுக்கும் சேர்த்து நாங்க தானே வாங்கணும் என முனகிட அத்தனை நேரமும் அந்த நீல நிற கோட் போட்ட மனிதனை ஆராய்ந்து கொண்டிருந்த உற்சவி அஷிதாவின் காதில் நெருங்கி ஏதோ கூற டன் டால்ஸ் என்றபடி விறுவிறுவென எழுந்து சென்றாள்.